இந்த ஒரு கப் போதுங்க உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு. தொப்பை இருந்துச்சுன்னா அதை கரைக்கிறதுக்கு, உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும், நீங்க ஒல்லியா இருக்கீங்க அப்படின்னா அந்த வெயிட்டை அப்படியே மேனேஜ் பண்றதுக்கும் இந்த ஒரு கஞ்சி போதுங்க. இது செய்யறதுக்கு நம்ம எஸ்ஏ ஆர்கானிக்ஸோட கொள்ளு கஞ்சி மிக்ஸ் தான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை ஒரு கிளாஸ் தண்ணியில நல்லா கட்டி இல்லாம கரைச்சி எடுத்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் இந்த கரைச்சதை வந்து இதோட சேர்த்து நல்ல கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரா வந்து ரெடி ஆயிருங்க. இதோட நீங்க உப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சமா தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டு நீங்க குடிக்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட கொள்ளு கஞ்சில வந்து பாத்தீங்கன்னா கொள்ளு, கருப்பு கவுனி, பார்லி, சிறுபருப்பு, சுக்கு, ஜவ்வரிசி, மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்க கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு நம்மளோட கொள்ளு கஞ்சி மிக்ஸ் வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.